அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இந்த தேவபந்திகளால் ஷஹீத் என்று அழைக்கப்படுகின்ற இந்தியாவில் முதன் முதலில் வஹாபிசத்தை கொண்டு வந்த இஸ்மாயில் தெஹ்லவி அவர் வந்து ஒரு கிதாப் எழுதினார். அதாவது தக்வியத்துல் ஈமான் என்ற பேரில். அது உண்மையில் தக்வியத்துல் ஈமானில் தஃவியத்துல் ஈமான். இதை யார் சொல்கிறாங்கன்னா அவங்களுடைய சொந்த சச்சா மகனான ஷா மஹ்சூசுல்லா முஹதீஸ் தெஹ்லி ரஹ்மத்துல்லா அலை. இஸ்மாயில் தெஹ்லி காஃபிர்னு ஃபத்வா கொடுத்து கொடுத்தவர்களில் இவங்களும் ஒருத்தருங்க. அதாவது ஷா ரஃபியுத்தீன் முஹதீஸ் தெஹ்லி ரஹ்மத்துல்லா அலையுடைய மகனார் ஷா மஹ்சூசுல்லா முஹதீஸ் தெஹ்லி ரஹ்மத்துல்லா அலை முஈதுல் ஈமான் என்று தக்வியத்துல் ஈமானுக்கு எதிராக ஒரு கிதாபும் அவங்க எழுதியிருக்காங்க. சரி, அந்த இஸ்மாயில் தெஹ்லவி இந்த தக்வியத்துல் ஈமான் எழுதும் பொழுது தன்னை தன்னை தன்னுடைய நெருங்கியவர்களை ஒன்று கூட்டி அவர் வந்து அந்த தக்வியத்துல் ஈமான எல்லார்கிட்டையும் சொல்லி என்ன சொல்றாரு பாருங்க. இதை வந்து அஷ்ரஃப் அலி தானவி அர்வாஹி சலாசா ஹிகாயத் நம்பர் எம் ஐம்பத்தி ஒம்போதில் எழுதுறாரு. खान साहब ने फरमाया कि मौलवी इस्माइल साहब ने तक़वियतुल ईमान अव्वल अरबी में लिखी थी. खान साहब அவர் சொல்கிறாங்க, மௌலவி இஸ்மாயில் வந்து தக்வியத்துல் ஈமான் தஃபியத்துல் ஈமான் வந்து முதல்ல அரபியில் எழுதினார். चुनांचे उसका एक नुस्खा मेरे पास और एक नुस्खा मौलाना गंगोही के पास और एक नुस्खा मौलवी नसरुल्लाह खान खुर्जवी के कुतुब खाने में भी था. ஒரு நுஸ்கா என்ன இடத்துலையும் ஒரு நுஸ்கா கங்கோஹி இடத்துலையும், அது ரஷீத் அகமது கங்கோஹி, இன்னொன்று வந்து நுஸ்கா வந்து மௌல்வி நஸ்ருல்லா கான் குர்ஜவி அவங்ககிட்டலாம் இருந்துச்சு. அப்போது எல்லாத்தையும் சேர்த்து அதில் யாருன்னா எல்லாத்தையும் ஒன்று திரட்டினார் சையத் சாப், அதாவது சையத் அகமது ராய்பரேலி, அப்துல் ஹை லக்னவி, ஷா இஸ்மா இஸ்ஹாக்கு, அப்புறம் மௌலானா முகமது யாக்கூபு, மௌல்வி ஃபரீதுத்தீன் முராதாபாதி, மோமின் கான், அப்துல்லா கான் அலவி, இவங்களெல்லாம் ஒன்று திரட்டி उनके सामने तक़वियतुल ईमान पेश की. तक़वियतुल ईमान அவங்க முன்னாடி காட்டி और फरमाया कि मैंने ये किताब लिखी है और मैं जानता हूँ कि इसमें बाज़ जगह ज़रा तेज़ अल्फाज भी आ गए. நான் இந்த கிதாபை எழுதினேன், எனக்கு தெரியும் இதில் வந்து சில இடத்துல ரொம்ப கடுமையான வார்த்தைகள் வந்துருச்சு. और बाज़ जगह तशद्दुद भी हो गया, சில இடத்துல தஷத்துதும் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு, மஸ்லன் உன் உமூர் को जो शिरके खफी थे शिरके जली लिख दिया गया. அதாவது தெளிவான ஷிர்கா, ஷிர்கே அக்பர் அப்படின்னு சொல்கிறாங்களே, ஷிர்கே ஜலி, அதுதான் அது ஷிர்கே ஹஃபி. அதாவது இது உண்மையில் அது இது இல்லை, ஷிர் லேசான ஷிர்கு. அது எதுக்கு சொல்கிறோன்னா, ஒருத்தர் வந்து தொழுறார், உதாரணத்துக்கு வச்சுக்கிட்டா இதையும் ஷிர்கு ஹஃபி அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருத்தர் வந்து தொழுறார், எதுக்காக தொழுறாருன்னா மக்கள் தன்னை தொழுவாளி அப்படின்னு சொல்கிறாங்க சொல்லணும் அந்த நினைப்போல தொழுறார் ஒருத்தர்.
அப்போ அந்த மாதிரி இது இப்படி ஒருத்தர் தொழுகிறாருன்னா அவர் வந்து முஷ்ரிக்காக மாட்டார், புரியுதுங்களா? இந்த மாதிரி விஷயங்களை கூட அவர் என்ன பண்ணிட்டாரு சொல்றாரு, நான் ஷிர்கே ஜலி, எதை அல்லா தாலா சொல்றானோ அல்லாஹ் வந்து ஷிர்கை வந்து மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றான் இல்லையா, அந்த இந்த மாதிரி விஷயத்த கூட நான் ஷிர்கே ஜலியாக எழுதிட்டேன் அப்படின்றாரு. பாருங்க எவ்வளவு மோசமான விஷயம். இன் உஜூ சே முஜே அந்தேஷா ஹை கி இஸ்கி இஷாத் சே ஷோரிஷ் ஜரூர் ஹோகி. இந்த விஷயங்கள்னால எனக்கு வந்து என்ன தெரியுது அப்படின்னா, இதை வந்து நம்ம பிரசுரித்தால் இதனால வந்து ஷூரிஷ் ஜரூர் ஹோகி, நிச்சயமாக மக்களிடத்துல குழ குழப்பம், சஞ்சை சஞ்சை சண்டை சச்சரவு எல்லாம் ஏற்படும். அகர் my யஹான் ரஹ்தா தோ is in மசாமின் மே ஆட் தஸ் பரஸ் மே பத்ததே பயன் கர்த்தா. நான் இங்கே இருந்தேன்னா இந்த ம இந்த விஷயங்களில் எட்டு பத்து வருஷம் வந்து தொடர்ந்து நான் வந்து பயான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சொல்லிட்டு வர்றாரு. கடைசியில் என்ன சொல்றாரு, மைனே கிதாப் கிதாப் லிக் தி ஹை கோ உஸ்ஸே ஷூரிஷ் ஹோகி. நான் இந்த கிதாப் எழுதிட்டேன், இந்த இதனால வந்து சண்டை ஏற்பட்டாலும் சச்ச சஞ்ச சலசலப்பு ஏற்பட்டாலும் மகர் தவக்கு ஹே கி லட் பிடுக்கர் குத் டீக் ஹோ ஜாயேகி. ஆனால் எனக்கு வந்து உம்மீதா இருக்கு, எனக்கு வந்து நான் ஒரு இது வைக்கிறேன், ஒரு எண்ணத்தை வைக்கிறேன், என்னன்னா எல்லாம் சண்டை போட்டு எல்லாமே சரியாயிடும். அதாவது ஒரு கிதாப் எதுக்காக எழுதப்படுது? கிதாப் எழுதப்பட்டுனா முஸ்லீம்களில் சண்டை சச்சரவு இருந்தால் அதை சேர்த்து வைக்கிறதுக்காக எழுதப்படணும் அந்த கிதாபு. ஆனால் ஒரு கிதாப் முஸ்லீம்களிடத்துல சண்டை ஏற்படுத்துவதற்காகவே எழுதப்பட்டது இந்த கிதாப் அப்படின்னு இவர் சொன்னதை சொன்னதை அஷ்ரஃப் அலி தான்வி அவர் எழுதுறார் அவர் எழுதுறாரு. சரி, இப்போ வந்து இஸ்மாயில் தெஹ்லவி வந்து அவர் வந்து சொல்லுவாங்க முஹத்திஸ் தெஹ்லவியுடைய பரம்பரையை சார்ந்தவங்க. அப்போனா ஜித்னா காலே மேரே பாப் கி சாலே மாதிரி, அதாவது ஒருத்தன் வந்து அவருடைய மாமா வந்து கருப்பாக இருந்தார், கருப்பாக இருந்தனால அப்போ யார் யாரெல்லாம் கருப்பன்னா எல்லாமே என்னுடைய அப்பாவுடைய சா மச்சனை அப்படின்னு சொல்கிற மாதிரி, என்னுடைய மாமா அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதாவது முஹத்திஸ் தெஹ்லவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களும் பரம்பரையில் பிறந்தாலே இவர் முஹத்திஸ் ஆயிடுவாரா? சரி, இவருக்கு ஹதீஸ் புரியக்கூடிய தன்மை எவ்வளோ இருக்குது அப்படின்றது வேற எங்கேயும் போக தேவையில்ல, இவங்களுடைய கிதாபுங்கள்லேயே இருக்குது. இதே வந்து அர்வாஹி சலாசால அதை பற்றி இருக்குது. பாருங்க, இது எழுபத்தி மூணாவது ஹிகாயத், ஹிகாயத்துல் அவுலியா அர்வாஹி சலாசாது. அதாவது இதில் என்ன இருக்குன்னா, शाह इस, इसहाक साहब बयान फरमाते थे कि जब मौलवी इस्माइल साहब ने रफ़ यदैन शुरू किया तो मौलवी मोहम्मद अली साहब और मौलवी अहमद अली साहब ने, जो शाह अब्दुल अजीज़ के शागिर्द थे और उनके कातिब थे, शाह साहब <clears throat> शाह साहब से अर्ज़ किया कि हज़रत मौलवी इस्माइल साहब ने रफ़ यदैन शुरू किया है. அதாவது இவர் வடநாட்டை சார்ந்த, வடநாட்டில் எல்லாம் வந்து எல்லாமே வந்து ஹனஃபிகள் தான். அப்போது முத முதல்ல இவர் வந்து ரஃபயதன் பண்ண ஆரம்பித்தார். யார்? இஸ்மாயில் தெஹ்லவி. ரஃபயதன் பண்ணும்போது அப்போ மௌல்வி முகமது அலியும் மௌல்வி அகமது அலியும்னா யார்? இவங்க ரெண்டு பேரும் வந்து ஷா அப்துல் அசீஸ் மஹதீத் அலி ரஹ்மத்துல்லாஹி அலையோட மாணவர்கள். அவங்க வந்து அவங்களுடைய காத்திபாக இருந்தாங்க. அவங்க வந்து ஷா சாப்ட்ட சொன்னாங்க, மௌலவி இஸ்மாயில் தெஹ்லவி வந்து ரஃபயதன் ஆரம்பிச்சிட்டாரு, அவர் இஸ்ஸே முஃப்சித் முஃப்சிதா பைதா ஹோகா, இதனால வந்து ஃபசாத் ஏற்படும், ஆப் உன்கு ரோக் தீஜியே, நீங்கள் வந்து அதை தடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அவங்க ஷா அப்துல் அசீஸ் மஹதீஸ் அலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வந்து அவங்க சொல்கிறாங்க, நான் ரொம்ப வந்து பலவீனமாக இருக்கேன், அதாவது அவங்க சொல்கிறாங்க முஸ்ஸித்தோ முனாசரா நெய் ஹோ சக்தா, எப்படி எல்லாம் இருக்கு பாருங்க, எவ்வளோ பெரிய ஆலிமு, நான் வந்து முனாசராலாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, मैं इस्माइल को बुला लेता हूँ, तुम मेरे सामने उससे मुनाजरा कर लो, अगर तुम गालिब आ गए तुम्हारे साथ हो जाऊंगा और वो गालिब आ गया तो उसके साथ हो जाऊंगा. அதாவது நீ நான் வந்து இஸ்மாயிலை கூப்பிடுறேன், நீங்கள் வந்து ஜெயிச்சிட்டிங்கன்னா முனாசரா அவங்க கூட பண்ணுங்க, நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்னா நான் உங்களோட ஆயிடுவேன், அவர் ஜெயிச்சிட்டாருன்னா நான் அவரோட ஆயிடுவேன். பாருங்க, ஒரு அதாவது எவ்வளோ பெரிய ஒரு முஹத்திஸை பற்றி இப்படி எழுதுறாரு. யாரு? அஷ்ரஃப் அலி தான்வியை இப்படி எழுதுறாரு. ஆனால் அவங்க வந்து முனாசராக்காக தயாரில்லை. அப்போது ஜப் அவர் சொன்னார், நீங்கள் முனாசரா செய்ய செய்ய அவங்க விரும்பலைன்னா அவனை விடுங்க, ஏன் இது பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு, இவங்க ஷா அப்துல் அசீஸ் மஹதீஸ் அலி ரஹ்மத்துல்லாஹி தன்னுடைய சகோதரர் ஷா அப்துல் காதிர் மஹதீஸ் அலி ரஹ்மத்துல்லாஹி முதல் முதல்ல குரானை வந்து உருதுல டிரான்ஸ்லேட் பண்ணவங்க, அவங்கள கூப்பிட்டு சொன்னாங்க, நீங்கள் வந்து இஸ்மாயிலை வந்து புரிய வைங்க, அவர் வந்து ரஃபயதைன் வந்து விட்டுற சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதனால் என்ன ஃபாய்தா, மக்கள் இடத்துல ரொம்ப அந்த ரொம்ப மக்கள் இடத்துல சலசலப்பு ஏற்படுது அப்படின்னு சொன்னார். ஷா அப்துல் காதிர் சாஹிப் ने फरमाया हजरत मैं तो कह दूंगा मगर वो मानेगा नहीं. அவங்க சொன்னாங்க, அப்துல் காதிர் ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொன்னாங்க, நான் சொல்லிடுவேன், ஆனால் அவர் வந்து ஏற்றுக்க மாட்டார், அவர் ஹதீஸையும் பேஷ் கரேகா, அதுக்கு பதிலாக அவர் வந்து ஹதீஸ் சொல்லுவார் அப்படின்னு சொல்லி, இஸ் வக்த் भी मेरे दिल में यही ख्याल आया कि गो उन्होंने அப்படின்னு வருது. வந்துட்டு இஸ்மாயில் தெஹ்லவியை கூப்பிடுறாரு. கூ கூப்பிட்டு அதாவது மௌலானா முகமது யாக்கூப் சாஹிப் அவங்கள இடத்துல சொல்லி அனுப்புறாரு. யாரு? அப்துல் காதிர் மோதிஸ் தெஹ்லவி ரஹ்மத்துல்லாஹி அவர் சொல்லி அனுப்புறாரு, நீங்கள் வந்து ரஃபயதன் தும் ரஃபயதன் சோடுதோ, ரஃபயதன் வந்து விட்டுருங்க அப்படின்னு சொல்றாரு. இஸ்ஸே ஹாமஹா ஃபித்னா ஹோகா, இதனால வந்து தேவையில்லாம ஃபித்னா ஏற்படும் அப்படின்னு சொன்ன உடனே जब मौलवी मोहम्मद याकूब साहब ने मौलवी इस्माइल साहब से कहा तो उन्होंने जवाब दिया कि अगर अवाम के फितने का ख्याल किया जाए तो फिर इस हदीस के क्या माने होंगे। मन तमस्सक बिसुन्नती इंद फसादी उम्मती फलहु अजरु मियती शहीद. அதாவது அவாமுடைய ஃபித்னா இதை நினைச்சிட்ட நினைச்சு இந்த ஹதீஸை விட்டுட்டா, அப்ப இந்த ஹதீஸுடைய அர்த்தம் என்ன? என்ன ஹதீஸு? மன் தமஸ்ஸக பி சுன்னத்தி இந்த ஃபசாதி உம்மத்தி, என்னுடைய உம்மத்தினிடத்துல ஃபசாத் ஏற்படும் போது என்னுடைய சுன்னத்தை யார் பேணி பாதுகாக்கிறாரோ அவருக்கு ஃபலஹு அஜ்ரு மியத்தி ஷஹீத், அவருக்கு நூறு ஷஹீதுடைய நூறு ஷுஹதாக்களுடைய நன்மை கிடைக்கும் அப்படின்னு ஹதீஸ் இருக்கு. இப்போ இந்த ஹதீஸுக்கு என்ன அர்த்தம் ஆகும்? அப்போ உலக மக்களிடத்துல ஃபசாத் ஏற்படுதுன்றதுக்காக நான் எப்படி விடணும் அப்படின்னு சொல்றாரு. क्योंकि जो कोई सुन्नत मतरूका मतरूका को इख्तियार करेगा अवाम में ज़रूर शोरिश होगी சொல்றாரு. இது சொல்லிட்டு, ஏன்னா யார் ஒரு சுன் விடுபட்ட சுன்னத்தை யார் அது நிலைநாட்டுறாரோ இதனால மக்களிடத்துல சலசலப்பு நிச்சயமா ஏற்படும் அப்படின்னு சொல்றாரு. மௌலவி முகமது யாக்கூப் வந்து இது வந்து அப்துல் காதிர் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்ககிட்ட வந்து சொல்றாரு. சொன்ன உடனே இப்போ பாருங்க, இஸ்கு சுன்கர் ஷா அப்துல் காதிர் சாஹிப்னே ஃபர்மாயா. இது கேட்டுட்டு ஷா அப்துல் காதிர் முஹதீஸ் அலி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க சொன்னாங்க, अब्बा हम तो समझे थे कि इस्माइल आलिम हो गया, मगर वो तो एक हदीस के माने भी नहीं समझा. அதாவது நான் நினைச்சேன் இஸ்மாயில் வந்து ஆலிம் ஆயிட்டார் அப்படின்னு, ஆனா அவர் ஒரு ஹதீஸுடைய அர்த்தம் கூட அவருக்கு தெரியலையே. ये हदीस तो उस वक्त है, ये हुक्म तो उस वक्त है जबकि सुन्नत के मुकाबिल खिलाफ सुन्नत हो. அதாவது யார் என்னுடைய உம்மத்தினோட ஃபசாத் ஏற்படும் போது என்னுடைய ஹதீஸை பேணி பாதுகாக்கிறாரோ அவருக்கு நூறு ஷுஹதாக்களுடைய நன்மை அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? இது எப்போ ஒரு சுன்னத்துக்கு மாற்றமா சுன்னத் அல்லாத ஒரு விஷயம் நடைபெற்றுச்சுன்னா அந்த சமயத்துல சுன்னத்தை நிலைநாட்டினா அந்த நன்மை கிடைக்கும். और मा नहनु फी में सुन्नत के मुकाबिल खिलाफ सुन्नत नहीं பல்கி தூசரி சுன்னத் ஹே. ஆனா நாம எது பத்தி பேசிட்டு இருக்கோம்? ஒரு சுன்னத்துக்கு எதிராக இன்னொரு சுன்னத்துக்கு எதிரான விஷயம் கிடையாது, மாறாக ஒரு சுன்னத்துக்கு எதிராக இன்னொரு சுன்னத்து. ஏனென்றால் கியோங்கி ஜிஸ் தரா ரஃபயதேன் சுன்னத் ஹே யூ he இர்சால் பி சுன்னத் ஹே. எப்படி ரஃபயதன் சுன்னத்தா இருக்குதோ அதே மாதிரி ரஃபயதன் செய்யாம இருக்கிறது விட்டுற விட்டுறதும் சுன்னத்தாக இருக்கிறது. அதாவது ரஃபயதன் இமா நம்ம இப்போ பேசணும்னா இமாம் ஷாஃபி ஏத்துக்கிட்டாங்க ரஃபயதனை, இவங்க வந்து இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அதை இர்சால் அந்த ஹதீஸை ஏத்துக்கிட்டாங்க. அப்போ ஒரு சுன்னத்துக்கு எதிராக இன்னொரு சுன்னத்து இருக்கு. जब मौलवी याकूब साहब ने जवाब भी मौलवी इस्माइल साहब से बयान किया तो खामोश हो गए और कोई जवाब ना दिया. இந்த விஷயம் மௌலவி யாக்கூப் சாப் வந்து இஸ்மாயிலுக்கு சொன்ன உடனே அவரு சும்மாயிட்டாரு, ஒரு பதிலும் கொடுக்கல. அப்போ எப்படி இருக்கு பாருங்க, இவர் வந்து ஹதீஸ் புரியக்கூடிய தன்மை எப்படி இருக்கு, இது வெளியில இருந்து இல்ல, இவங்களுடைய கிதாப்லயே இருக்கு. அதனாலதான் ஒரு ஹதீஸ் அந்த இதுல பாருங்க, தக்வியத்துல் ஈமான்ல ஒரு ஹதீஸ் போடுவாரு, அதுக்கு ஃபாய்தா அப்படின்னு போட்டுட்டு தன் மன போன போக்குல அதுக்கு வந்து இவரு வியாக்கியானத்தை கொடுப்பாரு. உதாரணமா ஒரு இதை நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ்.
இது பாருங்க, தஃபியத்துல் ஈமான்னு இது ஃபாரூக்கியா குதுப்கானால இது பதிவிட பிரசுரிக்கப்பட்டது. அதில் வந்து டில்லியில் அதனுடைய அறுபத்தி ஓராவது சஃபால வந்து ஒரு ஹதீஸு போடுறாரு. அபுதாவுதில் வரக்கூடிய ஹதீஸு. அவங்க வந்து கைஸ் இப்னு சாத் ரதி அல்லாஹு தலான்ஹு அவங்க வந்து ஹீரா என்ற இடத்துல பா பார்த்ததாக அந்த மிர்சுபானுக்கு வந்து மக்கள் வந்து சஜ்தா செய்கிறாங்க அப்படின்னு அந்த வரக்கூடிய ஹதீஸ். அப்போ ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்கிட்டையும் அவங்க அனுமதி கேட்குறாங்க, நான் உங்களை சஜ்தா செய்யணும் அப்படின்னு. அப்போ ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, என்னுடைய கபருலேருந்து நீ போனேன்னா அந்த அதுக்கு சஜ்தா செய்வியா அப்படின்னு சொன்னால் அவங்க சொன்னால் இல்லை அப்படின்னா அந்த மாதிரி அப்போ சஜ்தா செய்யாதீங்க அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக வரக்கூடிய ஹதீஸ் இது ஹதீஸ். இப்போ இதுக்கு இவர் ஃபாய்தா அப்படின்னு ஃபா போட்டு ஃபாய்தான்னு போடுறாரு பாருங்க. ஆனால் இந்த இதில் வந்து அதா இதுக்கு வந்து இவர் அர்த்தம் கொடுக்கறது தான் டேஞ்சர். அவர் என்ன அந்த இது நல்லா யோசிக்கணும். முதல்ல நான் போட்டேன் இல்லையா, ஹதீஸுக்கு வந்து அவர் எப்படி வியாக்கியானம் கொடுப்பாருன்றதுக்கு ஆதாரம் ஹிகாயத்துல் அவுலியா அர்வாய சலாசா அஷ்ரஃப் அலி தானி சொல்லியிருக்காரு. சரி, இப்போ பாருங்க, யானி my B Ek தின் மர்க்கர் மிட்டி மே மில்னே வாலாகும். இந்த ஹதீஸுக்கும் இந்த வார வார்த்தைக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? அவர் சொல்றாரு, நான் என்ன அதாவது நானும் ஒரு நாள் இறந்து மண்ணோடு மண்ணாக ஆகப் போகிறேன். நன்றாக யோசிக்கணும். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்றாங்க, ஹர்ரம் அல்லாஹு அலல் அர்த் அன் தஅகுல அஜ்சாதல் அம்பியா ஃபநபியு ஃபநபியுல்லாஹி ஹய்யுன் யுர்ஸக். அதாவது அல்லாஹ் தாலா நபிமார்களுடைய உடலை சாப்பிடுறது பூமியின் மீது ஹராமாக்கி விட்டான் அப்படின்னு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆனா இவர் என்ன சொல்றாரு, இறந்து மண்ணோடு மண்ணாக போகிறேன் அப்படின்னு இவங்க சொன்னதாக. இப்போ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, மர்க்கர் மிட்டி மில்னா அப்படின்னா இது வந்து தஃபன் ஆக போகிறேன் அப்படின்னு வந்து ஒரு கப்சா விடுவாங்க. அதாவது காப்பாற்றணும் இல்லையா இந்த இஸ்மாயில் தெஹ்லவி. அதுக்கு அதுக்கும் வந்து நம்ம எந்த விதமான ஒரு இதுவும் வைக்காம நாம் என்ன பண்றோம், இப்போ ஃபெரோசுல் லுகாத் இருக்கு, அதுல இருந்து நம்ம போடுறோம். இது மர்க்கர் மிட்டிமே மில்னே வாலாகும் அப்படின்னா இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு இப்போ பாருங்க. மிட்டிமே மில்ஜானா, அதுக்கு ஃபிரோசுல் லுகாத், அதாவது இது வந்து உருது வேர்டு. உருது வேர்டுக்கு உருது டிக்ஷனரியிலேருந்து தான் பதில் சொல்லணுமே தவிர அரபி டிக்ஷனரி கொண்டு வருவாங்க, அது தவறு. ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். உருது வேர்டு, அந்த உருதுல என்ன இருக்கு, மிட்டிமே மில்ஜானா அப்படின்னு இருக்கு. ஃபிரோசுல் லுகாத் உருது டு உருது. இதில் பாருங்க, அதோட அர்த்தம்னா ஹாக்குமே மில்ஜானா, மண்ணில் போய் சேர்ந்துடுறது. ஜிஸ்ம்கா ஹாக் ஹோஜானா, உடல் வந்து மண்ணாக மாறி விடுவது, உடல் பிகட் ஜானா கெட்டு போகிறது, ஹராப் ஹோஜானா அதே மானா கெட்டு போகிறது. அதாவது நா நாலு அர்த்தம் கொடுக்குறாங்க. ஹாக் மே மில்ஜானா மண்ணில் போய் சேர்ந்துடுறது, ஹாக் ஜிஸ்ம்கா ஹாக் ஹோஜானா உடல் வந்து மண்ணாக மாறிடுறது, கெட்டு போகிறது. இப்போ நாலு அர்த்தம், நாலு அர்த்தம். அதில் அவங்க சொல்கிறாங்க ஹாக்குமே மில்ஜானான்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்றாங்க. அப்போ அதோட அர்த்தமும் இப்போ போடுறேன் பாருங்க. பாருங்க, ஹாக் மே மில்னா அதுக்கு அர்த்தம்னா தலஃப் ஹோனா.
வேஸ்ட் ஆயிடுது, அழிஞ்சு போகிறது. ஜாய ஹோனா அதே தான் அழிஞ்சு போகிறது. தஃபன் ஹோனா, தஃபன் ஹோனா அதாவது அடக்கம், அடக்கம் ஆகுறது, இந்த அர்த்தம். பாரு, மூணாவது இங்கே த அட அடக்கம் ஆகுறது, இதான் வச்சு பேசுவாங்க. சரி, அடுத்தது வாங்க. பரேஷான் ஹோனா குழப்பத்தில் இருப்பது. பர்பாத் ஹோனா அழிஞ்சு போகிறது. இப்போ அதாவது ஒரு சொன்னது வந்து நான் மிட்டிமே மில் மில்னே மர்க்கர் மிட்டிமே மில்னே வாலாகும் அப்படின்னு பார்த்தா அதுக்கு நாலு அர்த்தம் இருக்கு. மூணு அர்த்தம் மோசமானது. அந்த ஹாக்மே மில்னான்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அதுல கூட அதோடைய அர்த்தத்துல அஞ்சு அர்த்தம் சொல்றாங்க. தலஃப் ஹோனா, ஜாய ஹோனா, பரேஷான் ஹோனா, பர்பாத் ஹோனா, எல்லாமே மோசமான அர்த்தம் கொண்டது. ஒரே ஒரு அர்த்தம் தான் வந்து அடக்கம் ஆகுறது அப்படின்ட்டு இருக்கு. சரி, இப்போ இப்படி இருக்கும்போது, அதாவது மோசமான அர்த்தம் இருக்கும்போது இது இதுதான் அவருடைய நியத் அப்படின்னு வந்து அவரை வந்து பாதுகாக்க பார்க்குறாங்க. ஆனால் அவரு அவருடைய கிதாப் அந்த தஃபியத்துல் ஈமான் எடுத்து பார்த்தாலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இழிவுபடுத்துறது தான் ஃபுல்லாக இருக்கு. சரி, இப்படிப்பட்ட வார்த்தைகள் ஒரு வார்த்தை நம்ம வந்து குரானை திருக்குரானை பார்க்குறோம். திருக்குரானில் லா தக்கூலு ராயினா, மூமின்களை வந்து அல்லா தாலா சொல்கிறான் ராயினா என்று சொல்லாதீங்க. வக்கூலுன் ஊருனா வஸ்மஉ, நீங்கள் உந்துருனா அப்படின்னு சொல்லுங்க, உன்னிப்பாக கவ கேளுங்க அப்படின்னு அல்லா தாலா சொல்கிறான். அதாவது சஹாபாக்கள் ஒரு வாட்டி அவங்களுக்கு புலப்படவில்லை என்றால் ராயினா யார் சொல்லலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து யூதர்களுடைய பாஷையில் ஒரு தவறான ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையை சொல்லி வந்து அவங்க கேலி கேலி செய்வாங்க. ஆனால் இன்னமல் அமல் பின்னியாத், சஹாபாக்கள் வந்து ரசூலுல்லாஹ் இழிவுபடுத்து இழிவுபடுத்துறதில்லை. ஆனால் அந்த வார்த்தைக்கு அவங்களோட இன்டென்ஷனே கிடையாது, அவங்களுடைய நிய்யத்தே கிடையாது. இருந்தாலும் ஒரு தவறான ஒரு அர்த்தம் இருக்கு. அந்த தவறான அர்த்தம் வந்து யூதர்கள் யூஸ் பண்றாங்க என்பதற்காக அப்படிப்பட்ட வார்த்தையை கூட அல்லாஹ் தஆலா என்ன பண்ணிட்டான், தடை பண்ணிட்டான். இந்த வார்த்தையை சொல்லாதீங்க அப்படின்னு தடை பண்ணிட்டான். அப்போ ஒரு ஒரு வார்த்தைக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கு. அதுல ஒரு அர்த்தம் நல்ல அர்த்தம் இருக்கு, இன்னொரு அர்த்தம் தவறான அர்த்தம் இருக்கு. அப்படிப்பட்ட வார்த்தையை கூட யூஸ் பண்றது இப்ப ஹராம் ஆயிடுச்சு. பெரு ஏன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சன்னிதானம் அவ்வளவு உயர்ந்த சன்னிதானம். ஆனா இங்க என்ன இருக்கு, இவர் யூஸ் பண்ண வார்த்தைன்னா நாலு வார்த்தை, மூணு மோசமானது. அந்த ஒரு வார்த்தையை வச்சு பேசுறாங்க. அந்த ஒரு வார்த்தைக்கு ஹாக்மே மில்ஜானா, அதுக்கு கூட நாலு அர்த்தம் மோசமானது, ஒரே ஒரு அர்த்தம் தான் இவங்க சொல்றது போல. இப்போ இந்த மாதிரி வார்த்தை யூஸ் பண்ணலாமா? அதுக்கு மாற்றமான வார்த்தை இருக்கும் பொழுது இந்த மாதிரி வார்த்தை யூஸ் பண்ணலாமா? பண்ணக்கூடாது. சரி, இதுல எந்த தவறும் இல்லை அப்படின்னு இவங்க சொல்றாங்க. அப்படி தவறு இல்லை என்றால் இப்போ பு புது எடிஷன் வந்து நிறைய எடிஷன் அவங்க போட்டிருக்காங்க இந்த ப கிதாபுக்கு. அதில் பாருங்க, இப்போ நான் போடுறேன். அதாவது இந்த இபாரத்தில் எந்த தவறும் இல்லை அப்படின்னா இது பாருங்க, தக்வியத்துல் ஈமான் மக்தப தானவி தேவ்பந்துலேருந்து பிரசுரிக்கப்பட்டது. இதில் பாருங்க, அந்த இபாரத்து ம மைபி எக் தின் மர்க்கர் மிட்டி மே மில்னே வாலா ஹூம் அப்படின்ற இபாரத்தை மாற்றிட்டு மைபி எக் தின் ஆகோஷே லஹது மே சோனே வாலா ஹூம், நானும் ஒரு நாள் கபருடைய அரவணைப்பில் தூங்கக்கூடியவனாக இருக்கிறேன் அப்படின்னு மாற்றிட்டார். மாற்றிருக்காங்க. இஸ்மாயில் தெஹ்லவி மாற்றலை, இவங்க அந்த இபாரத்தில் தவறு இருக்கு, உள்ளுணர்வு உள்ளுணர்வு குத்துது, தவறு இருக்கு, அது வந்து மோசமான வார்த்தை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு அது வந்து கூடாத வார்த்தை, அதனால என்ன பண்ணிட்டாங்க, மாத்திட்டாங்க. அப்படி அதுல எந்த விதமான தவறும் இல்லை என்றால் ஏன் மாத்தினாங்க? அப்போ இதுல இருந்து தெரியுது இஸ்மாயில் தெஹ்லவி வந்து ஒரு பெருமா இந்த இந்த ஹதீஸுக்கு வியாக்கியானம் சொல்லும்போது ஒன்று அவரு ஹதீஸில் அவரு புலமை அவ்வளோ கிடையாது. அப்படி வியாக்கியானம் சொல்லும்போது அவர் இப்படி தான் வியாக்கியானம் சொல்லி தான் நிறைய இந்த தக்வியத்துல் ஈமான் இன்ஷால்லா அதில் போடும் என்னென்ன அவர் வந்து பண்ணியிருக்காருன்றதுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை எப்படி இழிவுபடுத்தியிருக்காரு அப்படின்றதுக்கு நம்ம போடலாம் போடுவோம் இன்ஷால்லா. இப்போ அப்படிப்பட்ட மோசமான வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காரு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இழிவுபடுத்தியிருக்காரு. இப்படிப்பட்டவரை வந்து தூக்கி வச்சு இந்த தேவபந்திகள் பேசுகிறாங்க. அல்லாஹ் இந்த தேவபந்திகளுடைய உண்மையான முகத்தை அறியக்கூடியவர்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹ்ருதானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.